வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டம் டு நாகர்கோயில் போகிற ரூட்டில் எருதூர்கடைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. எருதூர்கடை ஜங்ஷன்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில், மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் 16 அடி வீதி சிமெண்ட் ரோடு வசதியோடு நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. சுற்றியுமே எல்லாமே வீடுகள் தான். உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே ஜங்ஷன் வந்துடலாம். எருதூர்கடை ஜங்ஷன் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டு எல்லா வித சௌரியமும் கொண்ட அருமையான லேண்டு. வீடு கட்டுறதுக்கோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ எதுக்கு வேணாலும் இந்த லேண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான லேண்டு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 12 சென்ட் வருது. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. நம்ம லேண்டோட ஃப்ரண்டேஜ் 40 அடி ஃப்ரண்டேஜோட டோட்டலாக 12 சென்ட் இருக்குது. இதை 12 சென்டாட்டும் சேல் பண்ணுவாங்க, இல்லை 6 சென்ட் 6 சென்ட்டு தனியாக பிரிச்சும் சேல் பண்ணுவாங்க. டோட்டலாக 12 சென்ட் சேல் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்னால் சென்ட்டுக்கு 5.75 ரூபா கேட்குறாங்க. 5,75,000 ரூபா கேட்குறாங்க. 12 சென்ட்டும் சேர்த்து எடுக்கிறதா இருந்துச்சுன்னா. 6 சென்ட் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா சென்ட்டுக்கு 6.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கெல்லாம் அழகான ஏரியா இது. உங்களுக்கு 24 ஹவர்ஸுமே நாகர்கோயில், மார்த்தாண்டம் எங்கே போனாலும் பஸ் சர்வீஸ் 24 ஹவர்ஸும் உண்டு. வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பும் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ இந்த ஏரியாவில் இடங்கள் பார்த்துட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், வயல்கள், தோப்புகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell ப்ராப்பர்ட்டிஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.